ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ குறைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,415, 215 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு 1,13,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,320, 1720 ரூபா வந்து குறைஞ்சிருக்குங்க இன்றைக்கி. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,42,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,44,150, 2150 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,20,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,41,500, 21,500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 15,491. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,726, 235 ரூபா குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,928. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,808, 1880 ரூபா குறைஞ்சிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,54,910. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,57,260, 2350 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 15,49,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,72,600, 23,000 ரூபாய் இன்றைக்கி வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,850. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,950, 100 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 95,600, 800 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,18,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,19,500, 1000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,85,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,95,000, 10,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 340 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 345 ரூபா, 5 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,760, 40 ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3,450, 50 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 34,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 34,500 ரூபா, 500 ரூபா குறைஞ்சிருக்குது இன்றைக்கி. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,40,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3,45,000, 5,000 ரூபா குறைஞ்சிருக்குது.
அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.